உலகத் தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் யாவருக்கும் AmildhaThamiludan வணக்கம். மகாகவி பாரதியாரின் குயில்பாட்டு - பாகம் 5, குயிலின் பூர்வ ஜென்ம கதையின் தொடர்ச்சி. சின்ன குயிலையும் வஞ்சி நாட்டு இளவரசன் ரெண்டு பேரும் ஒருவர் ஒருவர் ஆற தழுவி கொண்டு தங்களையே மறந்த நிலையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். தோழிமாரும் இதை பார்த்துட்டு அப்படியே ஒதுங்கிடுறாங்க. அதே நேரத்தில் அங்கே வெளியூர் போயிருந்த நெட்டை குரங்கன் வந்துடுறான். வந்து சின்ன குயிலியை தேடுறான். மக்கள்லாம் சொல்கிறாங்க, காட்டு பக்கம் இப்போ தான் தோழிமாரோட போயிருக்கா அப்படின்னு. அங்கேருந்து வேகமாக தேடி வரான். வந்து பார்த்தவனுக்கு இப்படி ஒரு அதிர்ச்சி, வேற ஒரு ஆணுடன் அவள் ஆற தழுவி கொண்டு நின்று கொண்டிருக்கிறாள். உடனே கோபம் கொப்பளிக்குது அவனுக்கு. அவன் சொல்கிறான், பட்ட பகலிலே பாவி மகள் செய்தியை பார், கல்யாணம் கூட நான் பண்ணல, அதுக்குள்ளே என் மானத்தை வாங்கிட்டாலே, நிச்சயம் பண்ணி நிலையாக நிலைச்சிருக்குது, பிச்சை சிறுக்கி இப்படி ஒரு பேதகத்தை செய்கிறாளேன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தோடு பேசிகிட்டு இருக்கேன். இதில் மாடன் ஒரு பக்கம், அவன்கிட்ட ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க, சின்ன குயிலி காட்டு பக்கம் போனாலும் அவளை தேடி பின்னாடியே இப்போ நெட்டை குரங்கன் வெளியூர்லேருந்து வந்தவன் அவனும் போயிருக்கான்னு சொன்னோன்னே, இதை கேட்டு மாடன் ஒரு பக்கம் அப்படியே கோபமாக வந்து பார்க்குறான். அவனாலே இந்த காட்சியை எப்படி தாங்கிக்க முடியும்? ஆக நடுவில் இவங்க ரெண்டு பேரும் காதலர்கள் ரெண்டு பேரும் அப்படியே மயங்கிய விழிகள் நான்கு, இவங்களை பார்த்து கோபத்தோடு அப்படியே சீரும் கோபம் கொப்பளிக்கிற சின்ன விழிகள் நான்கு. இந்த காட்சியை மகாகவி பாரதியார் எவ்வளோ அழகாக எழுதுறார் பாருங்க இந்த இடத்துல. ஆவி கலப்பின் அமுத சுகந்தனிலே மேவியங்கு மூடி இருந்த விழி நான்கு, ஆங்கவற்றை கண்டமையால் ஆவியிலே தீப்பற்றி ஓங்கும் பொறிகள் உதிர்க்கும் விழி நான்கு என்று எழுதுகிறார். அப்போது அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, கோபத்தோட அந்த நெட்டை குரங்கனும் மாடனும் வாளை எடுத்து வஞ்சி நாட்டு இளவரசனை வெட்டிடுறாங்க. அவனும் அப்படியே ரத்த வெள்ளத்தோடு சரியும் போது அவனும் வாளை எடுத்து, இளவரசன் அல்லவா, இவங்க ரெண்டு பேரும் அவன் வெட்டி சாய்ச்சிட்றான். இவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் சேர்த்து விழுந்துடுறாங்க. அவன் அப்படியே சரிகிறான். அவனை இளவரசேன்னு சொல்லி அவ சின்ன குயிலி பிடிக்கிறான். அப்போ வாக்கு கொடுக்குறான், நீ கவலைப்படாத, அடுத்த ஜென்மத்தில் நம்ம மறுபடியும் பிறப்போம், நம்ம நிச்சயமாக நம்ம கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இதை அந்த முனிவர் சொல்கிறாரு. அந்த சின்ன குயிலி தான் இப்போ நீ அவனும் பிறந்திருக்கிறான், தொண்டை நாட்டில் வேந்தன் மகனாக பிறந்திருக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் அந்த நெட்டை குரங்கனும் மாடனும் பேய்களாக பிறந்திருக்கிறாங்க. இந்த ஜென்மத்தில் நிச்சயமாக நீங்கள் ரெண்டு பேரும் சேருவீங்கன்னு சொல்லும்போது இவ சொல்கிறா, நான் குயிலாக பிறந்திருக்கேன், அவர் மனுஷனாக பிறந்திருக்காரு, இது எப்படி சேர முடியும்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை நீ பெண் தான், அதே மாதிரி வேடருக்குள்ள பெண்ணாக தான் பிறந்திருக்கிற, ஆனால் இந்த பேய்களாக தெரிகிறாங்களே இவங்க உன்னை குயிலாக மாற்றி வச்சுருக்கிறாங்க மாயத்தால், ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றும் சேரக்கூடாதுன்னு அப்படின்னு. அப்போ இவங்களால அவர் நான் என்னை தேடி வரும்போது அவருக்கு ஏதாவது மறுபடியும் தீங்கு ஏற்பட்டுருச்சுன்னா என்ன செய்யறதுன்னு இவ கேட்குறான். இல்லை, அவன் வந்து உன்னுடைய இசைக்கு மயங்கி வருவான், அவன் உன்னை தொட்ட உடனே நீ வந்து பெண்ணாக மாறிடுவ, அதுக்கப்புறம் நடக்கிறதெல்லாம் நீயே தெரிஞ்சுக்குவ, நான் எனக்கு சந்தியாவந்தன நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் காற்றில் அப்படியே மறைஞ்சு போயிடுறாரு. இதை பாரதியார்கிட்ட அந்த குயில் சொல்லுது. இப்போ பார்த்தீங்களா, அவங்க ரெண்டு பேரும் தான் நேற்று அந்த மாதிரி ஒரு மாய தோற்றத்தை உங்களுக்கு காட்டியிருக்கிறாங்க. என்னமோ நான் அவங்கள்ட்ட குரங்கிட்ட பேசின மாதிரியும் காதல் பாட்டு பாடின மாதிரியும் மாடுகிட்ட காளை கிழட்டு காளை மாட்டுக்கிட்ட நான் அந்த காதல் பாட்டு பாடின மாதிரியும் உங்களுக்கு ஒரு தோற்றத்தை அவங்க மாயையாக அப்படி காட்டியிருக்கிறாங்க. அது உண்மை இல்லை, இப்போவாது புரிஞ்சுக்கங்க, எல்லாமே அவங்களுடைய சூழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லி இது இந்த குயில் சொல்லுது. உடனே அவர் அப்படியே எல்லாவற்றையும் அவர் புரிந்து கொண்டு அப்படியே நெருங்கி போய் அந்த குயிலை பாசத்தோடு அப்படி தொடுறாரு. அற்புதம்! அடுத்த நொடி அது அப்படியே ஒரு அழகான பெண்ணாக மாறிவிடுகிறது. அந்த பெண்ணை அவர் ரொம்ப வியப்பு மேலிட அவர் பார்க்குறாரு. இவ்வளோ அழகான ஒரு சுந்தரி, என்ன அற்புதம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அள்ளி அணைத்து மகாகவி பாரதியார் அந்த பெண்ணை முத்தமிடுகிறார். முத்தமிட்டு கொண்டே இருக்கிறார். அதே நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே காட்சியெல்லாம் மாறுது. என்னடா அப்படின்னு சொல்லி சுற்றி பார்க்குறாரு. ஒவ்வொன்றா மாஞ்சோலை ஒவ்வொன்றா அப்படியே மறையுது, ஒவ்வொரு காட்சியாக மறையுது. யாருமே அங்கே இல்லை. அந்த பெண் கூட அப்படியே மறைஞ்சிடுறான். இவர் பார்க்குறாரு, இவரும் மறைஞ்சிடுறாரு. என்னன்னு பார்த்தா இவர் கட்டிலில் படுத்திருக்கிறாரு. எங்கே நம்ம படுத்திருக்கோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அண்ணாந்து பார்க்குறாரு. மாலை பொழுது. கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு சுதாரிப்பு வருது. அப்படியே சுற்றுமுற்றும் அப்படியே பார்க்குறாரு. பழம்பாய், அதாவது பழைய பாய் ஒன்று கிடக்குது, ஓலைச்சுவடிகள் கிடக்கின்றன, எழுதுகோள் கிடக்குது, பத்திரிகைகள் இருக்கின்றன. இதையெல்லாம் அப்படியே பார்க்குறாரு. ஓ, இத்தனை நேரம் நான் கண்டது நீண்ட நெடிய கனவு அப்படிங்கிறது அவருக்கு புரிய வருது. குயில் பாட்டின் நிறைவு பகுதிக்கு அவர் இப்போ வராரு. அதை எப்படி சொல்லி நிறைவு செய்கிறாருன்னு பாருங்களேன். ஆன்ற தமிழ் புலவீர் கற்பனையே ஆனாலும் வேதாந்தமாக விரித்து பொருளுரைக்க யாதானும் சற்றே இடமிருந்தால் கூறீரோ அப்படின்னு சொல்லி புலவர்கள்ட்ட அவர் நயமாக கேட்டு குயில் பாட்டினை நிறைவு செய்கிறார். இவரே ஒரு பெரிய ஆன்ற தமிழ் புலவர். இவர் எப்படி கூப்பிட்றாரு பாருங்க, ஆன்ற தமிழ் புலவீர், இதுக்கு ஏதாவது வேதாந்தம் ஏதாவது பொருள் சொல்கிறீங்களா, உங்களால் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி அழகாக குயில் பாட்டினை நிறைவு செய்கிறார். நல்ல ஒரு வாய்ப்பு. 5 பகுதியாக குயில் பாட்டினை நாம் சிந்தித்தோம். இன்னும் இதை பற்றி விரிவாக நம்ம பார்க்கலாம். நான் உங்களுக்கு சொன்னதே கொஞ்சம் சுருக்கமாக தான் சொன்னேன் அப்படின்ட்டு உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சுருக்கமாக தான் சொல்லியிருக்கிறேன்னு சொன்னேன். இதுபோல் இன்னும் நிறைய தமிழ் அமுதம் நாம் பருகலாம். பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அனைவருமே இந்த குயில் பாட்டினை இந்த 5 பாகத்தையுமே நீங்கள் முழுசாக பார்க்கணும். ரொம்ப ரசித்து பாருங்கள். நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஒரு புது அனுபவத்தை அந்த அந்த காலகட்டத்துக்கே உங்களை கூட்டி போயிடும் பாரதியாருடைய குயில் பாட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தமிழ் அமுதம் பருகலாம். தொடர்ந்து தொடர்ந்திருங்கள் AmildhaThamiludan.